விரைவில் நடைபெறவிருக்கும் ஆயர்கூனிங் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய முன்னணி மற்றும் பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளர்கள் தங்களின் சொத்து விவரங்களை அறிவிக்க தயாரா என்று பி எஸ் எம் எனப்படும் மலேசிய சோசலிச கட்சியின் வேட்பாளர் கே எஸ் பவானி நேற்று சவால் விடுத்துள்ளார். இம்மாதம் பதினைந்தாம் தேதி நிலவரப்படி தமது நிகர சொத்து மதிப்பு இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு வெள்ளி என்றும் பேரா பி எஸ் எம் தலைவருமான பவானி குறிப்பிட்டார். சொத்து விவரங்களை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பி எஸ் எம் கடைபிடித்து வரும் ஒரு நடைமுறை என்று விளக்கிய அவர், ஒவ்வொரு தேர்தலிலும் அது கடைபிடிக்கப்பட்டு வருவதாக அவர் தெளிவுபடுத்தினார். மக்கள் பிரதிநிதிகள் ஊழல்வாதிகளாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துவதே தங்களின் நோக்கம் என்றும், ஒரு சாதாரண காருக்கு சொந்தமான ஒருவர் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் திடீரென்று ஆடம்பர காரில் வலம் வருவது எப்படி என்றும் பவானி கேள்வி எழுப்பினார். கிள்ளான் மற்றும் ஷா அலாமில் மீண்டும் வெள்ளம் ஏறியிருக்கும் நிலையில் வெள்ள தடுப்பு பணிகளை சிலாங்கூர் மாநில அரசாங்கம் துரிதப்படுத்தும் என்று மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். அப்பகுதிகளில் மீண்டும் ஏற்பட்டுள்ள திடீர் வெள்ளம் மக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று அவர் கூறினார். மிக அண்மையில் பெய்த கனத்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தை தாமே நேரடியாக சென்று பார்வையிட்டதாகவும், குறிப்பாக கிள்ளானில் தமான் மெலாவிஸிலும் ஷா அலாமின் தமான் ஸ்ரீமுடாவில் சில பகுதிகளிலும் வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை தாம் பார்த்ததாகவும் அவர் கூறினார். வெள்ளத்தடுப்பு திட்டங்களின் அமலாக்கத்தை தாமதப்படுத்தி வரும் காரணங்களை கண்டுபிடித்து நிவர்த்தி செய்யும்படி சிலாங்கூர் மாநில உள்கட்டமைப்புகளுக்கு பொறுப்பான ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ இஷாம் ஹஷீமுக்கு தாம் உத்தரவிட்டுள்ளதாக அமிருடின் தெரிவித்தார். வெள்ள பிரச்சினைக்கு தீர்வு காணும் முயற்சியில் தமன் ஸ்ரீமுடா, புக்கிட் கமுனிங் மற்றும் பத்து லப்பான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் ஷா அலாமில் நேற்று ஒன்று கூடினர். அடிக்கடி ஏற்படும் வெள்ள பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தும் கருத்திணக்க குறிப்பொன்றிலும் அவர்கள் கையெழுத்திட்டனர். ஆயர்குனிங் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் தற்போது கலந்து கொண்டுள்ள சிலாங்கூர் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரியிடம் அந்த மகஜரை சமர்ப்பிக்க அவர்கள் திட்டமிட்டனர். சீனாவில் மலேசிய டுரியான்களின் விற்பனை இவ்வாண்டில் உச்சத்தை தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நாட்டின் டுரியான் தோட்டக்காரர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் மலேசியாவுக்கு மேற்கொண்ட வருகையின் விளைவாகவும் அந்நாட்டில் டுரியான் பழ விற்பனை சூடு பிடித்துள்ளது என்று சவுத் சைனா போஸ்ட் பத்திரிகை நேற்று தெரிவித்துள்ளது. மலேசியாவின் டுரியான்கள் அறுவடை செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அவை சீனாவின் சந்தைகளை சென்றடைகின்றன.
புத்தம் புதிதாக டுரியான் பழங்கள் சந்தைகளில் கிடைப்பதால் பண வசதி கொண்ட சீன பயணீட்டாளர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்று சீனாவின் ஜோய் விங் மாவ் எனப்படும் டுரியான் பழ ஏற்றுமதி நிறுவனத்தின் மூத்த அதிகாரி கோமின் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டில் சீனாவுக்கான டுரியான் பழ ஏற்றுமதி முப்பது விழுக்காடு வரை அதிகரிக்கும் என்று மலேசிய விநியோகிப்பாளர்கள் நம்புகின்றனர். சீனாவில் அதிகமாக இறக்குமதி செய்யப்படும் பழங்களில் டுரியானும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம் மற்றும் அரச குடும்பம் தொடர்பிலான விவகாரங்கள் உட்பட உணர்வை தூண்டும் முறையிலான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவது குறித்து துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi வருத்தம் தெரிவித்துள்ளார். பிரச்சாரங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு நன்மை அளிப்பதாக இருக்க வேண்டுமே தவிர பிறரை குறைத்து மதிப்பிட அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விரு பிரச்சாரங்களும் உச்சகட்டத்தை எட்டுவதை காண முடிவதாகவும் பயன்படுத்தப்படும் பிரச்சார முறை இன்னும் பேசக்கூடாத அம்சங்களையும் தனிப்பட்ட பிரச்சனைகளையும் சர்ச்சைக்குரிய விஷயங்களாக மாற்றிவிட்ட பிரச்சனைகள் குறித்தும் இருப்பது மிகவும் அதிருப்தி அளிக்கிறது என்றும் அவர் விவரித்தார். கெடா தாய்லாந்து எல்லை நகரங்களை உருவாக்க வேண்டும் என்றும் இதனால் கெடா தாய்லாந்து இருதரப்பும் பெரும் பயனடையும் என்றும் கெடா மாநில ஆட்சியாளர் சுல்தான் சலேஹுடின் பட்லி ஷா தெரிவித்துள்ளார். கெடா மாநிலம் தாய்லாந்து நாட்டுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது. இதனால் எல்லை நகரங்கள் உருவாக்குவது அவசியமாகிறது என்று சுல்தான் வலியுறுத்தினார். இந்த விவகாரத்தில் கூட்டரசு அரசாங்கம், மாநில அரசாங்கம் முழு கவனம் செலுத்த வேண்டும் என்று தாம் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். புக்கிட் காயு ஹித்தாம் மேம்பாட்டு சிறப்பு மண்டலத்தை உருவாக்க முதலீட்டாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று பதினைந்தாவது கெடா மாநில சட்டமன்ற கூட்டத்தின் தொடக்க விழாவில் பேசுகையில் சுல்தான் சலேஹுடின் இவ்வாறு நினைவுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.